மனித புதகுழிகள் எங்கெல்லாம் இருக்கின்றனவோ அவை கண்டுபிடிக்கப்பட்டு இவையெல்லாம் எங்கே களஞ்சியப்படுத்தப்படுகின்றன, அதற்கு யார் பொறுப்பு என்று பார்த்தால் அனைத்து தரப்பினரும் sri lanka அரசினுடைய கட்டமைப்புக்கு உட்பட்ட அரசிடம் சம்பளம் வேண்டுகின்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். நாங்கள் எவ்வாறு கொலையை செய்தவனிடம் சென்று நீதி கேட்பது? இந்த பச்சிலம் பாலகர்களாக இருக்கலாம், எமது உறவுகள், அவர்கள் என்ன பாவம் யாருக்கு செய்தார்கள்? தமிழன் என்ற அடிப்படை உணர்வோடு இருப்பீர்களாக இருந்தால் ஒரு மணித்தியாலத்தையாவது இங்கே வந்து இந்த அணையா விளக்கு போராட்டத்திலே பங்கெடுத்து எப்பொழுது ஈழத்தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைகின்றோமோ அப்பொழுதுதான் சர்வதேசம் நாங்கள் சொல்வதை கேட்கும். நாங்கள் அனைவரும் இங்கே யாழ்ப்பாணத்திலே செம்மணியிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அண்மையிலே செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே கண்டெடுக்கப்பட்ட 19 எலும்புக்கூடுகள், மனித எச்சங்கள், இந்த மனித புதகுழிகளுக்கு சர்வதேச நீதி வேண்டி இந்த கவனஈர்ப்பு போராட்டம் அணையா விளக்கு கவனஈர்ப்பு போராட்டமாக இன்று காலை 10 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்தை மக்கள் செயல் அமைப்பினர் ஒழுங்கமைத்திருக்கிறார்கள். அதற்கு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கமும் தன்னுடைய முழுமையான ஆதரவை வெளிப்படுத்தி நிற்கிறது. எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளிலே மனித புதகுழிகள் என்பவை சர்வசாதாரண ஒரு விடயமாக அனைத்து இடங்களிலுமே இருக்கின்றன. எங்களுடைய தாயகத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து நிலங்களிலும் ஏதோ ஒரு விதத்திலே மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களும் இனப்படுகொலையும் நடைபெற்ற இடங்களாகத்தான் இருக்கின்றன. 96ஆம் ஆண்டு செம்மணியிலே பாடசாலை மாணவி கிருஷாந்தி கற்பழித்து படுகொலை செய்யப்பட்டு அவளுடைய உறவினர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த விடயங்களுக்கும் அப்பால் பல எமது உறவுகள் இங்கே படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறு குழந்தைகள், தாய்மார்கள் என்று எந்தவித பாகுபாடும் இல்லாமல் இந்த பல மனித படுகொலைகளை sri lanka அரசு நடாத்தி இந்த இன அழிப்பை, இனப்படுகொலையை தமிழினத்துக்கு எதிராக அது செயற்படுத்தி கொண்டிருக்கிறது. நாங்கள் எவ்வாறு கொலையை செய்தவனிடம் சென்று நீதி கேட்பது? கொலைகாரனிடம், கொலையை செய்தவனிடம் யாருமே நீதி கேட்க முடியாது. நீதி கேட்டாலும் நீதி கிடைக்காது. ஆகவே அதனால் தான் நாங்கள் sri lanka அரசினுடைய உள்ளக கட்டமைப்பிலே எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை என்ற அடிப்படையிலே சர்வதேச நீதியை வேண்டி நிற்கின்றோம். அந்த வகையிலே சர்வதேச நீதி என்ற வகையிலே சர்வதேச சமூகம் இதிலே தலையிட்டு ஈழத்தமிழர்களுக்கான நீதியை தர வேண்டும். இந்த மனித புதகுழிகள் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் எங்கும் எங்கெல்லாம் இருக்கின்றனவோ அவை கண்டுபிடிக்கப்பட்டு சரியான விதத்திலே ஆராயப்பட்டு அவற்றினுடைய காலப்பகுதிகள் சரியான விதத்திலே நிர்ணயம் செய்யப்பட்டு இவையெல்லாம் எங்கே களஞ்சியப்படுத்தப்படுகின்றன, அதற்கு யார் பொறுப்பு என்று பார்த்தால் அனைத்து தரப்பினரும் sri lanka அரசினுடைய கட்டமைப்புக்கு உட்பட்ட அரசிடம் சம்பளம் வேண்டுகின்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆகவே அங்கே என்ன நடக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அதனால் தான் நாங்கள் சர்வதேச அமைப்புகளையும் ஐநா சபை, மனித உரிமைகள் பேரவை போன்ற மற்றும் சர்வதேச மன்னிப்பு சபை, மனித உரிமைகள் காப்பகம், கண்காணிப்பகம் போன்ற சர்வதேச அமைப்புகளை நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அப்பொழுதுதான் அந்த அகழ்வு பணிகளும் அதனுடைய ஆராய்ச்சிகளும் சரியான விதத்திலே நடைபெறும் என்பதை உறுதிப்படுத்த முடியும் என்ற வகையிலே சர்வதேசம் இந்த மனித புதகுழிகளுக்கான இந்த கண்காணிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்றும், அடுத்ததாக எதிர்வரும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடரிலே இந்த விடயத்தை வைத்துக்கொண்டு எங்களுடைய தாயகத்திலே நடைபெற்றிருக்கக்கூடிய மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலைக்கான சர்வதேச நீதியாக இந்த விடயத்தை எங்களுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆணையாளர் எதிர்வரும் 2 நாட்களிலே யாழ்ப்பாணம் வருகை தர இருக்கிறார். அவர் திரு வோக்கர் டோக் அவர்கள் ஏனைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையிலே அங்கம் வகிக்கின்ற நாடுகளுக்கு இதனை பரிந்துரை செய்து அவர்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இந்த விடயத்தை பாரப்படுத்தினால்தான் எங்களுக்குரிய நீதி கிடைக்கும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ஊடாகத்தான் இந்த படுகொலையை செய்திருக்கக்கூடியவர்கள் இந்த பச்சிலம் பாலகர்களாக இருக்கலாம், எமது உறவுகள், அவர்கள் என்ன பாவம் யாருக்கு செய்தார்கள், அல்லது தாய்மார்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். எங்கே யுத்தம் நடைபெற்றாலும் எது நடந்தாலும் சிறுவர்களையோ பெண்களையோ பாதிக்கக்கூடிய அழிக்கக்கூடிய செயற்பாடுகளுக்கு எந்த அனுமதியும் கிடையாது. சர்வதேச நியமங்களை எல்லாம் மீறி 2009 முள்ளிவாய்க்காலிலே அனைத்து சர்வதேச அமைப்புகளையும் அகற்றிவிட்டு அந்த இனப்படுகொலையை இன அழிப்பை செய்த இந்த sri lanka அரச கட்டமைப்பை சேர்ந்த அத்தனை பேரும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். அதனூடாகத்தான் மீண்டும் இப்படியான ஒரு இன அழிப்பு இனப்படுகொலை இங்கே மீள நிகழாமை என்பதை உறுதிப்படுத்த முடியும். அதனைத்தான் நாங்கள் ஈழத்தமிழர்களாக அனைவரும் வேண்டி நிற்கின்றோம். அந்த விதத்திலே எமது தாயகத்திலே இருக்கின்ற உறவுகள் இன்றும் நாளையும் நாளை மறுதினமும் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற இந்த போராட்டத்திலே உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் செலுத்த வேண்டும். ஆக குறைந்தது ஒவ்வொருவரும் தமிழன் என்ற அடிப்படை உணர்வோடு இருப்பீர்களாக இருந்தால் ஒரு மணித்தியாலத்தையாவது இங்கே வந்து இந்த அணையா விளக்கு போராட்டத்திலே பங்கெடுத்து இந்த அணையாத விளக்கை பாதுகாப்பதற்கு, எமது இனத்தை பாதுகாப்பதற்கு, எமதுடைய உரிமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். எப்பொழுது ஈழத்தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைகின்றோமோ அப்பொழுதுதான் சர்வதேசம் நாங்கள் சொல்வதை கேட்கும். அதுவரை யாரும் எங்களை திரும்பி பார்க்க போவதில்லை. 2009 திரும்பி பார்க்கவில்லை, இப்பொழுதும் திரும்பி பார்க்கவில்லை. எல்லா நாடுகளும் எல்லா சர்வதேச அமைப்புகளும் தங்களுடைய நன்மைகளுக்காகத்தான் செயற்படுகிறார்களே தவிர நீதிக்காக செயற்படுகிறார்கள் இல்லை என்பதுதான் உண்மை. ஆகவே எப்பொழுது எங்களுடைய திலீபன் அண்ணா அவர்கள் சொன்னது போல மக்கள் புரட்சி வெடிக்கின்றதோ, நாங்கள் அனைவரும் தமிழர்களாக மக்கள் எழுச்சியாக ஒன்று திரளும் பொழுதுதான் அதற்கு சக்தி இருக்கிறது. அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்ற வகையிலே அனைவரும் எழுச்சியாக வந்து கலந்து கொள்ளும் பொழுதுதான், இந்த போராட்டங்கள் வெற்றி பெறும் பொழுதுதான் எங்களுக்கான நீதி நிலைநாட்டப்படும். 50,000க்கும் மேற்பட்ட மாவீரர்கள் தமிழீழ விடுதலைக்காக தங்களை தியாகம் செய்திருக்கக்கூடிய சூழலிலே 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டும் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே எங்களுக்கான நீதி கட்டாயம் வேண்டும் என்ற அடிப்படையிலே எங்களுடைய உறவுகள் தாயகத்திலும் சரி, புலம்பெயர் தேசங்களிலும் சரி, தமிழகத்தில் இருக்கின்ற தொப்புள் கொடி உறவுகளும் சரி, அனைவரும் ஓரணியாக நாங்கள் திரளும் பொழுதுதான் எங்களுடைய இன விடுதலையை அடைய முடியும் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.